ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு போதகர்களுக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் கடந்த மாதத்தில் கற்றுக்கொண்ட தேவனுடைய வழியை கற்றுக்கொள்ளுதல் என்கிற பாடத்தை நீங்கள் நன்றாய் அறிந்திருப்பீர்கள் என்று சொல்லி நம்புகிறேன். இந்த நாளிலே அதில் ஏழாவது பாடத்தை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம், புதுப்பிக்கும் பரிசுத்த ஆவியானவர். இப்ப பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவும் விரும்புகிறவராயிருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை பரிபூரணம் அடைய முடியாது. பரிசுத்த ஆவியானவர் துணை இல்லாமல் பாவத்தை ஜெயிக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவரின் துணை இல்லாமல் எந்த ஒரு ஊழியத்தையும் செய்ய முடியாது. அவ்வளவு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் முக்கியமானவராயிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருப்பது தேவன் விரும்புகிற ஒரு காரியமாக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் என்றால் யார்? வேதம் சொல்கிறது, யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லப்ப பரிசுத்த ஆவியானவர் ஒரு தேற்றரவாளன், நம்மை தேற்றுகிறவராயிருக்கிறார், நம்மை தேற்றி நடத்துகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது சொல்லப்பட்டிருக்கு, பிதாவிலும் குமாரனிலும் வேறுபட்டவராக காணப்பட்டார். பிதாவிலும் குமாரனிலும் வேறுபட்டவராக காணப்பட்டார். அடுத்து சொல்லப்படி இயேசு கிறிஸ்து மகிமை அடையும் வரைக்கும் பிதாவினால் அனுப்பப்படவில்லை. இயேசு கிறிஸ்து மகிமை அடையும் வரைக்கும், அதுவரைக்கும் அனுப்பப்படவில்லை. பிதாவும் குமாரனும் பரிசுத்த ஆவியானவரை அனுப்பினார் என்று சொல்லி யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. குமாரனுக்கு விரோதமாக பேசின பாவங்கள் மன்னிக்கப்படும், ஆனால் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக பேசுகிற பாவங்கள் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படாது என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை மகிமைப்படுத்தும்படி இந்த உலகத்திற்கு வந்தார். பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை மகிமைப்படுத்தும்படி இந்த உலகத்திற்கு வந்தார். இயேசு பிறந்தது முதல் அவர் கல்லறைக்கு செல்லும் வரைக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் பரிசுத்த ஆவியானவரை சார்ந்தே இயேசு வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் உற்பவித்த நாள் முதல் அவர் கல்லறைக்கு செல்லும் வரைக்கும் பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு தான் அவர் வாழ்ந்தார். பிதாவிலும் குமாரனிலும் அவர் வேறுபட்டவராக இருந்தாலும் இயேசுவை மகிமைப்படுத்தும்படிதான் அவர் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரை நம்மால் துக்கப்படுத்த முடியும். எப்படி என்றால் எபேசியர் நான்காம் அதிகாரம் நான்காம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்னு வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறோம். கசப்பு, வைராக்கியம், இருமாப்பு இவைகள் நம்மிடத்தில் இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் பேசும் ஆற்றல் உடையவராய் இருக்கிறார் என்று சொல்லி ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் கட்டளை கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஒன்னு நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பரிசுத்த ஆவியானவர் மிகவும் முக்கியமானவர் என்பதை வேதம் பறைசாற்றுகிறது. பரிசுத்த ஆவியானவரின் செயல்பாடுகள், அவர் படைத்தலிலே கூட இருந்தார், வேதத்தில் அருள்வதில் கூட இருந்தார், இயேசுவின் பிறப்பிலும் வாழ்க்கையிலும் மனிதனுடைய ஒவ்வொரு செயல்பாட்டிலும் பரிசுத்த ஆவியானவர் கூட இருந்தவராயிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் ஊழியர்களை பலப்படுத்தி வழி நடத்துகிறவராயிருக்கிறார், அவர் எச்சரிக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப புதுப்பிக்கும் பரிசுத்த ஆவியானவர். இன்றைக்கு நீங்கள் பரிசுத்த ஆவியானவர் குறித்து என்ன அறிந்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் கமெண்டின் வழியாக தெரிவிக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். ஏன் இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் கிறிஸ்துவ வாழ்க்கை சம்பூரணம் அடையாது. இதுதான் மிகவும் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம். இப்ப பரிசுத்த ஆவியானவர் குறித்து நாம் தெரிந்து கொள்ள போகிற மூன்று காரியங்களை, முதலாவது காரியம் என்னவென்றால் பரிசுத்த ஆவியானவரை விசுவாசிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் சபையை ஒன்று சேர்க்கிறார். பரிசுத்த ஆவியானவர் இயேசுவோடு இருக்கும் உறவை முன்னுரிமைப்படுத்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நித்திய மனமகிழ்ச்சியை தருகிறவராயிருக்கிறார். அப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானவர். வேதத்துல வாசிக்கிறோம், உலகம் உருவாக்கப்பட்ட போது ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, ஜனத்தின் மத்தியில் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். அப்ப நானூறு நாலாயிரம் வருடமாக இயேசு கிறிஸ்து பிறக்கும் வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி கொண்டுதான் இருந்தார். யாருடைய வாழ்க்கையில் காரியங்கள் கர்த்தருக்காக செய்ய வேண்டுமோ அவர்கள் மீது வந்து நிரப்புவார். அவர்கள் இயேசுவுக்காக தேவனுக்காக செயல்படுவார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக செயல்பட்டு வெற்றியை பெற்ற பிறகு பரிசுத்த ஆவியானவர் அவர்களை விட்டு எடுத்துக் கொள்ளப்படுவார். பழைய ஏற்பாட்டில் நிரந்தரமாக யார் மீதும் பரிசுத்த ஆவியானவர் தங்கவில்லை என்பதை நீங்களும் நானும் மறந்து போய்விடக்கூடாது. இப்ப நிரந்தரமாக பரிசுத்த ஆவியானவர் தங்கவில்லை என்றால் யாரின் மீது நிரந்தரமாய் தங்கினார் என்று சொன்னால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுக்கும் போது நான்காயிரம் வருடமாக உலாவிக் கொண்டிருந்த பரிசுத்த ஆவியானவர், நிரந்தரம் இல்லாமல் இருந்த பரிசுத்த ஆவியானவர் இயேசு ஞானஸ்தானம் பெற்ற போது புறா வடிவிலே இயேசு மீது தங்கினார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அது முதல் பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்தில் நிரந்தரமாய், குறித்து வைத்துக்கொண்டு நிரந்தரமாய் பரிசுத்த ஆவியானவர் இயேசுவின் மீது நிரப்பினார். நான்காயிரம் வருடமாக வந்து போய் கொண்டிருந்த ஆவியானவர் நிரந்தரமாய் இயேசுவின் மீது தங்கினார். இன்றைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்ட பிறகு நாம் பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப பரிசுத்த ஆவியானவர் நமக்கு மிகவும் முக்கியமான ஒருவராக இருக்கிறார். எக்காரணத்தை கொண்டும் அவரை துக்கப்படுத்தாமல் வாழ வேண்டும். இதைதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இயேசு சொல்லுகிறார், நீங்களே அந்த ஆலயம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இயேசுவை நாம் கெடுப்பது முடியாத காரியம். ஆனால் தேவனுடைய ஆலயமா இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கும்போது நாம் அவரை துக்கப்படுத்தாமல் வாழ வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே பரிசுத்த ஆவியானவர் எப்படி செயல்பட்டார் என்று சொல்லி ஒரு சில மனிதர்களை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பணியை நிறைவேற்ற பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள். இவர்கள் தேவனுடைய பணியை நிறைவேற்றுவதற்காக நிரப்பப்பட்டார்கள். கிதியோன் கிதியோன் தேவனுடைய பணியை நிறைவேற்றுவதற்காக பரிசுத்த ஆவியானவரை நிரப்பினார். அது நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சிம்சோனை கர்த்தர் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பினார். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவுடன் அவர் பயங்கரமான மனிதனாக மாறி பராக்கிரமமாக காரியத்தை செய்தான். ஒரே இடத்திலே மூவாயிரம் பேரை மரணத்துக்குள்ளாக நடத்தினவன் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இப்ப பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுதெல்லாம் வருகிறாரோ தேவன் வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக மட்டும் பழைய ஏற்பாட்டிலே வந்தார். அடுத்தது சொல்லப்பட்டிருக்கிறது, சவுலை பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் படுத்தியிருக்கிறார். நீ ராஜாவாக உன்னை அபிஷேகம் பண்ணுகிறேன் என்று சொல்லி அபிஷேகப்படுத்தியிருக்கிறார். அடுத்தது தாவீதை ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே அபிஷேகப்படுத்தியிருக்கிறார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப எப்பொழுதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் பழைய ஏற்பாட்டில் ஒரு மனிதனுக்குள் வருகிறாரோ, வேதம் சொல்லுகிறது அவர்கள் தேவனுக்காக பயங்கரமான காரியத்தை செய்தவர்களாக இருந்தார்கள். கிதியோனா இருக்கட்டும், சிம்சோனா இருக்கட்டும், தாவீதா இருக்கட்டும், பயங்கரமான காரியத்தை செய்தார்கள். யாருடைய துணையை கொண்டு என்றால் பரிசுத்த ஆவியின் துணையை கொண்டு. அப்ப இன்றைக்கு நமக்கும் எது ரொம்ப முக்கியம் என்றால் பரிசுத்த ஆவியானவர். கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது வேண்டுமென்றால் இயேசு கிறிஸ்துவின் வருகை ஆயத்தமாக இருக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு நாம் முன் செல்ல வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு முக்கியம். அடுத்தது பரிசுத்த ஆவியானவர் குறித்து இன்னும் தெளிவாக சொல்லப்பட வேண்டும் என்றால் எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கல்லான இருதயத்தை அவர் சதையாக மாற்றுகிறவர். எஸ் எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் சொல்லப்போ உலர்ந்த எலும்புகளுக்குள் உயிரடைய முடியுமா என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிற அதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தீர்க்க தரிசனம் உரை என்று சொன்ன அவன் தீர்க்க தரிசனம் உரைத்தான். பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள் வந்து அவர்கள் பெரிய சேனையாக மாறினார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான போதகர்களே, உங்கள் வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவு முக்கியமா இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும், நீங்கள் முடிவு எடுக்க வேண்டும். இப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் ஒரு ஊழியத்தை செய்ய முடியாது. பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் தனி மனிதனை ஆத்தும ஆதாயம் செய்ய முடியாது. பரிசுத்த ஆவியானவர்களிடம் பரிசுத்தமாய் வாழ முடியாது. பரிசுத்த ஆவியானவரின் துணை இல்லாமல் இந்த உலகத்தில் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. அவ்வளவு முக்கியமானவர் பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவியினை குறித்து ஒரு சில அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நீர், நெருப்பு, மேகம், புறா, காற்று, அக்கினி, தண்ணீர், மழை, திராட்சரசம், முத்திரை, உத்தரவாதம். இவைகள் பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியம். முதலாவது காரியம், பரிசுத்த ஆவியானவரை நமக்குள் இருக்கிறார் என்று சொல்லி நாம் நம்ப வேண்டும். இரண்டாவது காரியம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பரிசுத்த ஆவியானவர் திருச்சபையை ஒன்று சேர்க்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே எவ்வளவு சபைகள், எவ்வளவு சபைகள். இதற்கு காரணம் என்னவென்றால் பரிசுத்த ஆவியானவரை தெளிவாக புரிந்து கொள்ளாததினால் தான் நமக்குள் இவ்வளவு பிரிவினைகள். பரிசுத்த ஆவியானவரை குறித்து தெளிவாக புரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் இவ்வளவு பிரிவினைகள். அப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஒன்று சேர்க்கிறவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் பிரிக்கிறவர் கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் குடும்பத்தை பிரிக்கிறவர் கிடையாது, சமுதாயத்தை பிரிக்கிறவர் கிடையாது, தேசத்தை பிரிக்கிறவர் கிடையாது. பிரிக்கிறவன் பிசாசான். அப்ப பரிசுத்த ஆவியானவர் ஒரு முக்கியமான பொறுப்பு என்னவென்றால் அவர் ஒன்று சேர்க்கிறவராக இருக்கிறார். ஒன்று சேர்க்கிறவராக இருக்கிறார். மத்தேயு பதினாறாம் அதிகாரத்திலே பேதுருவை பார்த்து இயேசு சொல்லுகிறார், இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது என்று சொன்ன தேவன் ஆலயத்தை கட்டினார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம், மூன்றாம் அதிகாரம், நான்காம் அதிகாரத்துல பரிசுத்த ஆவியின் செயல்பாடுகள் குறித்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்யும் போது மகத்தான எழுப்புதல் உண்டானது. அவர்கள் எல்லாம் ஒன்றாயிருந்தார்கள் சொல்லப்பட்டிருக்கு. பரிசுத்த ஆவியானவர் திருச்சபையை ஒன்று சேர்க்கிறவராக இருக்கிறார். வேதத்தில் சொல்லப்பட்டு அப்போஸ்தலர்களுடைய வாழ்க்கையில சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்ட சபையிலே சேர்க்கப்பட்ட ஒவ்வொருவரும் அப்பம் பிட்குதலிலும் தேவனுடைய உபதேசி தரித்திருக்கிறதிலும் ஜெபத்திலும் உறுதியாயிருந்தார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் எதில் உறுதியாக இருக்கிறோம், எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ரொம்ப முக்கியமாக நாம் யோசிக்க வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. அப்ப குடும்பத்தில் பிரச்சனை வருவதற்கு காரணம் பரிசுத்த ஆவியானவர் இல்லை, பொல்லாத பிசாசானவன். சபையிலே பிரச்சனை வருவதற்கு காரணம் பிசாசானவன். சமுதாயத்திலே பிரச்சனை வருவதற்கு காரணம் பிசாசானவன். ஏனென்றால் பிசாசானவனை குறித்து ஆதி முதல் அவன் பொய் சொல்லுகிறவனாயிருக்கிறான். ஆதாம் முதல் இந்த நாள் வரைக்கும் பிசாசானவன் பிரிக்கிறவனாக இருக்கிறான். ஆதியாகமத்திலே ஆதாமையும் ஏவாளையும் பிசாசு பிரித்தான். தேவன் ஒன்றாக வைத்தார், பிசாசு பிரித்தான். அப்ப இன்றைக்கு பிரிவினையை உண்டாக்குறவன் யார் என்றால் பிசாசு. அப்ப இத்தனை சபைகள், இத்தனை மனிதர்கள் பிரிந்திருப்பதற்கான காரணம் பரிசுத்த ஆவியானவரை குறித்து தெளிவான அறிவு நமக்கு இல்லை.
இப்ப பரிசுத்த ஆவியானவர் முதலாவது செய்கிற காரியம் திருச்சபையை ஒன்று சேர்க்கிறவராக இருக்கிறார். இரண்டாம், திருச்சபையானது இயேசுவின் மேல் கட்டப்பட்டது. இயேசு மேல் கட்டப்பட்ட திருச்சபைக்கு பரிசுத்த ஆவியானவர் முக்கியமானவராயிருக்கிறார். யோவான் பதினைந்தாம் அதிகாரத்துல வேதத்துல வாசிக்கிறோம், இந்த சத்தியமே உங்களை சுத்தமாக்குறது. அப்ப நீங்கள் என்னோடு இருந்தால் நான் உங்களோடு இருப்பேன், என் வசனம் உங்களுக்குள் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு விரும்புகிறவராக. அப்ப பரிசுத்த ஆவியானவர் திருச்சபையை ஒன்று சேர்க்கிறவராயிருக்கிறார். அவயவங்களிலே வித்தியாசங்கள் இருந்தாலும் நாம் எல்லாம் தேவ மனிதர்கள். அப்ப அவயவங்கள்ல வித்தியாசம் இருக்கலாம். தலை முதல் கால் வரைக்கும் ஒவ்வொரு அவயவங்களும் வித்தியாசமா இருக்கலாம். அவைகள் எல்லாம் வித்தியாசமாக இருந்தாலும் சொல்லப்பட்டிருக்கிறது நாம் ஒரு மனிதன் என்பதை சொல்லுகிறது. கை தனக்கு விரோதமாக செயல்பட முடியாது, கால் தனக்கு விரோதமாக செயல்பட முடியாது. அப்பொழுது நம்முடைய அவயவங்களே தேவனை பிரதிபலிக்க வேண்டும் என்றால் திருச்சபை வைத்திருக்கிற நாம் பரிசுத்த ஆவியானவரை கொண்டுதான் செயல்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் பிரிக்கிறவர் கிடையாது. அவர் குடும்பத்தையும் சபையையும் சமுதாயத்தையும் தேசத்தையும் ஒன்று சேர்க்கிறவராக இருக்கிறார். அவர் ஒன்று சேர்த்து மகாபெரிய எழுப்புதலை உண்டாக்குவதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் செயல்பட வேண்டும் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வரங்களிலே வித்தியாசம் உண்டு, ஆனால் அதை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் ஒருவர். அவயவங்களிலே வித்தியாசம் உண்டு, அவைகள் செயல்பட விதங்கள் ஒன்றானது. அப்ப பரிசுத்த ஆவியானவர் சபையை ஒன்று சேர்க்கிறார். இவ்வளவு சபைகள் பெருகி இருப்பதற்கான காரணம் என்னவென்றால், நாம் இன்னும் பரிசுத்த ஆவியை குறித்து நன்றாய் அறிந்து கொள்ளவில்லை. ஒரு சகோதரி இப்படியாக சொன்னார், என்னை என் பிள்ளை தாய் என்று சொல்லுகிறார், என் கணவன் என்னை மனைவி என்று சொல்லுகிறார், என் சபை விசுவாசிகள் என்னை பாஸ்டர் அம்மா என்று சொல்லுகிறார்கள். நான் ஒருவர் தான், ஆனால் மூன்று விதத்தில் செயல்படுகிறேன் என்று சொன்னார்கள். அப்படிதான் பரிசுத்த ஆவியானவர் சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒருவர் தான், ஆனால் மூன்று விதமாக செயல்படுகிறேன் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தவறான காரியம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். பிதா ஒருவர், பரிசுத்த ஆவியானவர் ஒருவர், இயேசு ஒருவர். அப்ப இவர்கள் மூன்று பேரும் ஒற்றுமையாக செயல்படுகிறவர்கள். இவர்களை பிரிக்க முடியாது. அப்ப திருச்சபையை பிரிக்க நினைக்கிற பிசாசை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, திருச்சபையானது பரிசுத்தமானது. அப்ப திருச்சபை குறித்து இரண்டாவது சொல்லப்படுறது பரிசுத்தமானது. இப்ப பரிசுத்தமானது என்றால் அது யார் இருக்க முடியும்? பரிசுத்தமானது என்றால் இயேசு இருந்தால் மட்டும்தான் அது பரிசுத்தமாக இருக்க முடியும். இயேசு இல்லாத திருச்சபைகள் அநேகம் இருக்கிறது.
இயேசு இல்லாமல் வாழ்கிற ஊழியக்காரர்கள் அநேகம் இருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவரே இல்லாத ஊழியக்காரர்கள் அநேகமாக இருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள் இருப்பானால் அவன் சண்டை போட்டுக்கொண்டு தேவனுடைய ஆராதனைக்கு வரமாட்டான். தேவன் தனக்கு கொடுத்த மனைவியை அடித்து விட்டு ஆராதனைக்கு வரமாட்டான். மற்றவர்களை கடிந்து கொண்டு தேவனுடைய ஆராதனைக்கு வரமாட்டான். அப்ப பரிசுத்த ஆவியானவர் திருச்சபையின் மீது அவ்வளவு முக்கியம் உள்ளவராயிருக்கிறார். திருச்சபையிலே பரிசுத்த ஆவியானவர் முக்கியம் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. இயேசுவும் அதை முன்னுரிமைப்படுத்துகிறார். அப்ப பரிசுத்த ஆவியானவர் திருச்சபையை ஒன்று சேர்க்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் பிரிந்திருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் அல்ல, ஒன்றாய் இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அடுத்தது சொல்லப்பட்டிருக்கிறது, திருச்சபை அப்போஸ்தல தன்மை உள்ளதாக இருக்க வேண்டும். அப்போஸ்தல தன்மை என்றால் எல்லாம் பகிர்ந்து கொடுத்தார்கள், தங்களுக்கென ஒன்றும் எடுத்துக்கொள்ளவில்லை, சகலமும் சம்பூர்ணமாய் இருந்தது. அவர்களை மேன்மையானவன் கீழ்மையானவன் என்று சொல்லி பிரித்தெடுக்கப்படவில்லை, அவர்கள் எல்லாம் ஒன்றாய் இருந்தார். இப்ப பரிசுத்த ஆவியானவர் ஒன்று சேர்க்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்மை மறுரூபப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இயேசு மறுரூப மலைக்கு சென்ற உடனே மூன்று மனிதர்கள் வந்து நின்றார்கள். ரெண்டு மனிதர்கள் வந்து நின்றார்கள், மோசேவும் எலியாவும். இவர்கள் வந்து இயேசுவிடத்தில் பேசினார்கள் என்று சொல்லி மத்தேயு பதினேழாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இயேசு வந்து பேசினார். அப்ப மறுரூபப்படுத்துகிறவர் யார் என்றால் பரிசுத்த ஆவியானவர். ஒண்ணு தெசலோனிக்கேயர் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு நொடியிலே நாம் மறுரூபமாக்கப்படுவோம் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில். அப்ப பரிசுத்தமாக்குறவர், மறுரூபப்படுத்துகிறவர் யார் என்றால் பரிசுத்த ஆவியானவர் தான். அவர் நம்மை மறுரூபப்படுத்தி கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற உறவை புதுப்பிக்கிறார். கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற உறவை புதுப்பிக்கிறார். இனி மாமிசம் நம்மை ஆளக்கூடாது என்பதை அவர் மறுரூபப்படுத்துகிறார். அடுத்து சொல்லப்படுகிறது, கனிகளை கொடுக்கும்படி அவர் நம்மை உற்சாகப்படுத்துகிறவராயிருக்கிறார். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அறுப்புண்டு போடப்படும், கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி சுத்தம் பண்ணுகிறார். ஆவியின் கனிகள் ஒன்பது என்பது நன்றாக நமக்கு தெரியும். இந்த ஆவியின் கனிகளினாலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். பாவங்கள் உண்மையாய் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை உணர்த்துகிறவர் யார் என்றால் பரிசுத்த ஆவியானவர். பாவத்தை கண்டித்து உணர்த்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர் என்றால் நீங்களும் நானும் பாவத்துக்கு இடம் கொடுக்காமல் வாழ வேண்டும். பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ வேண்டும். அடுத்தது பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்ல, அவர் நித்திய நம்பிக்கை தருகிறவராயிருக்கிறார்.
அப்போஸ்தல விசுவாச பிரமாணத்தில் இவைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. தென்னிந்திய திருச்சபைகளில் அப்போஸ்தல விசுவாச பிரமாணம் ஒன்று அறிக்கை செய்யப்படும். வார வாரம் திருச்சபை மக்கள் அறிக்கை செய்வார்கள். அந்த விசுவாச பிரமாணத்தை நாமும் அறிந்திருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நித்திய நம்பிக்கை தருகிறார். பிதாவோடும் குமாரனோடும் அவர் திரும்ப வரும்போது நாம் மகிமையுள்ளவர்களாய் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமேயானால் பரிசுத்த ஆவியானவர் துணை இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. பரிசுத்த ஆவி நம்மை ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் என்பது மிகவும் ஜென்டில் மேன். அவரிடத்தில் கசப்போடு நாம் உறவு கொள்ள முடியாது. வைராக்கியத்தோடு அவரிடத்தில் நாம் பேச முடியாது. பரிசுத்த ஆவியானவரே என்று சொல்லி கரங்களை விரித்து நாம் கைகளை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து கேட்கும்போது பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வல்லமையினாலே உங்களையும் என்னையும் நிறைக்கிறவராக இருக்கிறார். இப்ப பரிசுத்த ஆவி நமக்கு மிகவும் முக்கியம். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாக என்னை இருக்கிறார். அப்ப பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் எந்த ஊழியத்தையும் தயவு செய்து செய்யாது. பரிசுத்த ஆவியானவரின் துணை துணை இல்லாமல் எந்த மனுஷனிடத்திலும் பேசாதீர்கள். பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு நீங்கள் பேசும்போது கல்லான இருதயத்தை கரைக்க அவரால். பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு செயல்படும் போது எவ்வளவு பெரிய காரியமா இருந்தாலும் கர்த்தர் அதை சாதகமாய் மாற்றுகிறவராய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் துணையோடு இணைந்து வாழ்வோம், இணைந்து ஊழியம் செய்வோம். பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு உலகத்தை கலக்கின பவுலை போல நீங்களும் நானும் மாற வேண்டும். தாவீது எப்படி கோலியாத்தை முறியடித்தானோ சத்ருவின் சகல கிரியைகளை துர்மூலமாக்குவதற்கு பரிசுத்த ஆவியானவர் முக்கியம். நீங்களும் நானும் இந்த பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து வாழும்போது உலகம் இயேசுவின் பக்கமாய் திரும்பும். நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய வல்லமை அதிசயமாய் கிரியை செய்யும். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் ஊழியத்தை அபரிமிதமாய் ஆசீர்வதித்து கனப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். தகப்பனே, இயேசுவின் இரத்தத்துல எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். புதுப்பிக்கும் பரிசுத்த ஆவியானவர், புதுப்பிக்கும் பரிசுத்த ஒவ்வொரு இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த புதுப்பிக்கும் அனுபவம் அவர்களுக்குள் பற்றி எரியும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, அன்றைக்கு அப்பம் பிற்கும் போது சீஷருடைய இருதயம் பற்றி எரிந்தது போல இதை கேட்கிற ஒவ்வொருடைய இருதயத்துக்கும் ஆண்டவரே அந்த அபிஷேகத்தின் நுகங்கள் எழும்பும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே. இயேசுவின் ரத்தத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ரட்சிக்கப்படாத மனிதர்கள் இதை கேட்டு ரட்சிப்பு அடையட்டும் ஆண்டவரே. இதை கேட்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் ஆண்டவரே கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாக்கப்படட்டும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு வாழ்க்கை வாழ, குடும்பத்தை நடத்த, சமுதாய சபையை நடத்த, சமுதாயத்தை மறுரூபப்படுத்துவதற்கு பரிசுத்த ஆவியானவரே நீங்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம்.
பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு கிறிஸ்தவ வாழ்க்கையில் வெற்றியின் வல்லமைகள் வெளிப்படட்டும். பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு வேதத்தை படிக்க, ஜெபிக்க, ஆண்டவருக்காக பர பயங்கரமான காரியத்தை செய்யத்தக்கதான பலன் ஒவ்வொருவருக்குள் உண்டாகும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஆவியானவரை கொண்டு உலகத்தை கலக்குகிற மனிதர்களாய் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றப் போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தில் இருக்கிறவர் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர்னு சொல்லப்பட்டது போல பெரியவராய் இருக்கிற நீர் பெரிய காரிய பிரம்மாண்டமான அதிசயங்களை பரிசுத்த ஆவியின் துணை கொண்டு இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். புதுப்பிக்கும் பரிசுத்த ஆவியானவரே, எங்களை புதுப்பித்து எங்களை மறுரூபப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். எங்கள் மூலம் உம்முடைய கிரியைகள் வெளிப்படட்டும், உம்முடைய அதிசயங்கள் வெளிப்படட்டும், மகத்துவங்கள் வெளிப்படட்டும். எங்களை நீங்க வல்லமையாய் பயன்படுத்த போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை இயேசுவின் ரத்தத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. பரிசுத்த ஆவியின் துணை கொண்டு ஒவ்வொரு காரியத்தை செய்யுங்கள். உங்கள் ஊழியத்தை கர்த்தர் சிறகடித்து பறக்க செய்வார். நீங்கள் ஓங்கிய புயங்களாய் மாறுவீர்கள். நட்டப்படாத கட்டப்படாத வீடுகளை விசி பிரவேசித்து அதிசயங்களை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்வார். புதுப்பிக்கும் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் எண்ணங்களை, உங்கள் நினைவுகளை, உங்கள் யோசனைகளை புதுப்பித்து உங்களை வேறு விதத்திலே அநேகரை நற்செய்திக்குள்ளாக, நண்பர்களாக, மாற்றத்தை உண்டாக்குற மனிதர்களாக உங்களை மாற்றி கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்கள் ஊழியங்கள் எல்லாம் அபிவிருத்தி செய்யப்படுவதாக. நீங்கள் கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் பரவி திரளான ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்துவதற்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை அபிஷேகத்தினால் நிரப்பி உங்களை மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Thank you.